பிடியதன் உருவமே கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளை மிகக்கூடிய வடிவினர் பகில் வழி வளம் வருகிற bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் நேயர் பெருமருக்கும் பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு Subscribe செய்து கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு, அதாவது செப்டம்பர் மாதத்தில் கடகத்தின் தன்மை குறுகிய தன்மை, கடகத்தின் தன்மை ஆராய்ச்சி தன்மை, கடகத்தின் தன்மை மன அழுத்தத்தை கடகத்தின் தன்மை. அப்ப இந்த செப்டம்பர் மாசத்துல இப்ப உங்க ராசிக்கு ரெண்டுல சூரியன் இருக்கார், உங்க ராசிநாதன் நீச்சமாயிருக்கார். இந்த மாசத்துல ஒரு இன்னைக்கு அந்த மாசம் பிறக்கும் போது நீச்சமாயிருக்கார், அவ்வளவுதான். ஆனா நல்ல கேட்டையில இருக்கார், கேட்டை நட்சத்திரத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு என்ன, கண்டிப்பா இப்போதைக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு, வெளிநாட்டினுடைய வாய்ப்புகள் நிறைய உண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக வெளிநாடு பாஸ்போர்ட், அதுக்கு ஐயா நான் பாஸ்போர்ட் எடுக்கலன்னு சொல்லாதீங்க. வெளிநாட்டு போறதுக்கு நான் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். அது வெளிநாட்டு போகும்போது சந்திர திசை நடக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ஏதாவது ஒரு வகையில லிங்க் ஆகி கூட்டிட்டு போய் ஆகணும் இந்த செப்டம்பர் மாசத்துல. அதை பண்ணிக்க. சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி, கேது திசையில சந்திர புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, அந்த மூன்று பாவக்கிரகங்களோட சேர்ந்த சந்திரன் சம்பந்தப்பட்டு வரும்போது அது உங்களுக்கு அப்படித்தான் வரும். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்டது, நெல் நீர் சம்பந்தப்பட்டது, நாட்டு மருந்துகளை சம்பந்தப்பட்டது, கேட்டரிங் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டதுல முயற்சி வெற்றியை கொடுக்கும், நிச்சயமான நல்ல வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு வேண்டிய தொழில் அதுதான். வெள்ளை சம்பந்தப்பட்டது அத்தனையும் பெண்கள் சம்பந்தப்பட்டது. பெண்களுக்கு சம்ம ரொம்ப உடல் ஆரோக்கியம் முக்கியம். கடகம் விருச்சிகம் எல்லாம் பொதுவா பெண்கள் சம்பந்தப்பட்டதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். உடல் ரீதியான பாதிப்புகள், தாயாருக்கு பாதிப்பு, தாயாருக்கு பாதிப்பு, நிச்சயமாக தாயாருக்கு பாதிப்பு வரும். அதுவும் அஷ்டமத்து சனி, கண்டக சனி, ஜென்ம சனியில ரொம்ப பாதிப்புலாம் வரும். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு உங்க தசா புத்தி என்ன நடக்குது, உங்களுடைய தசை புத்தி அந்தரம் சூட்சம் என்ன நடக்குது, உங்க ஜாதகத்துல சந்திரன் எங்க இருக்கிறார், அதுதான் முக்கியம். நாங்க சொல்லிட்டு போறதுல முக்கியம் இல்லை, உங்க ஜனன ஜாதகத்துல சந்திரன் எங்க இருக்கிறார், இதெல்லாம் நீங்க கணக்கீடு செய்தால் இந்த செப்டம்பர் மாசத்தை அப்படியே தள்ளி கொண்டு போய்விடலாம். குறிப்பாக கடகத்துக்கு பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் குரு வழிபாடு பண்ணுங்க, பூசமும் குரு வழிபாடு பண்ணுங்க, புனர்பூசமும் பூசமும் குரு சம்பந்தப்பட்ட வழிபாடு, குரு சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணுங்க. ஆயில்யம் அன்னை உமையவள் இருக்கிறார், வாராகி அம்மை. வாராகி அம்மை ஒரே ஒரு தடவை ஓம் அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி ஆனந்த லட்சுமின்னு சொல்லி ஒரு தடவை வாராகி என்னையே போற்றி, வாராகியே போற்றின்னு சொல்லி ஒரு தடவை நல்ல விளக்கு பூசணிக்காய் உடைங்க. வீட்லேயும் செய்யுங்க, வெளியவும் செய்யலாம். வீட்டிலும் செய்யலாம் தாராளமா. வீட்டில் செய்யலாம் தப்பு இல்லை. ரெண்டு பூசணி உடைங்க, அந்த சாதத்தை எடுத்துருங்க, குங்குமம் வைங்க. குங்குமம் வச்சுட்டு நல்லா இழுப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் ஊற்றுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இழுப்பெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா வாராகி அம்மனை போட்டுருங்க. கண்டிப்பாக உன் குண்டலி பிரவாசினி சண்டமுண்டு விநாசினி பண்டித மனோமணி வாராகி நமஸ்துமே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிராயணி வாராகி நமஸ்துமே. பார்த்தீங்களா? அந்த வாராகி மந்திரத்தை சொல்லிட்டு வந்தால் நிச்சயமாக வளம் பெருக்கும், வாழ்க்கை சிறக்கும்.